Hi friends, welcome back to my channel ABR Review. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது 1.5 சென்ட் இடத்தில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அழகான 2 BHK வீடு. இந்த வீடு அமைந்திருக்கக்கூடிய location Kangayam road, Mudalipalayam housing unit, Tiruppur. இது ஹவுசிங் யூனிட்டுடைய ஃபஸ்ட்டு பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு இருக்குது. இது இந்த வீட்டுக்கு வரக்கூடிய தடம். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இது வடக்கு பார்த்த சைட்டு, வடக்கு பார்த்தே வீடு கட்டியிருக்கிறாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு கம்ப்ளீட்டாக பட்டி பார்த்து பெயிண்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இரும்பு டோருக்கு உள்ளே போன உடனே இருக்கிறது போர்ட்டிகோ. நல்ல ஸ்பேஷியஸான போர்ட்டிகோ. 2 டூ வீலர் தாராளமாக பார்க் பண்ணலாம். போர்வெல் ஃபெசிலிட்டியும் இருக்குது, வாட்டர் சம்பும் இருக்குது. ரைட் சைடில் இருக்கிறது ஸ்டேர் கேஸு. ஸ்டேர் கேஸுக்கு கீழே ஒரு பாத்ரூம் கூட கொடுத்துருக்குறாங்க. போர்ட்டிகோக்கு எல்லாமே வந்து ஃப்ளோர் டைல்ஸு போட்டிருக்கிறாங்க, பார்க்கிங் டைல்ஸு. இது வந்து பாத்ரூம். நல்லா நீட்டாக PVC door கொடுத்துருக்குறாங்க. இதுவும் வாஸ்து முறைப்படி 2 படிக்கட் கொடுத்துருக்குறாங்க கிரனைட்டில். இது சால் மரத்தில் இருக்கக்கூடிய மெயின் டோர். கம்ப்ளீட்டாக பெயிண்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருவாங்க. ஹால் பார்த்தீங்கன்னாக்கா 4x2 vitrified tiles போட்டிருக்கிறாங்க. நல்ல ஒரு கலரில் சூஸ் பண்ணியிருக்கிறாங்க டைல்ஸை. பாருங்கள், நல்லா ஹால் நல்ல ஸ்பேஷியஸாக பெருசாக இருக்குது. இது டிவி யூனிட்கான ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல டிவி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது 2 பெட்ரூமு, ஒரு மாஸ்டர் பெட்ரூமில் அட்டாச் டாய்லெட் அண்ட் பாத்ரூம் இருக்குது. இன்னொரு பெட்ரூம் இருக்குது, கிச்சன் இருக்குது, அவுட்டரில் ஒரு பாத்ரூம் இருக்குது. ஸோ 2 பாத்ரூமு, 2 ரூமு, ஹாலு, கிச்சனு எல்லாமே வந்து நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. கிச்சன் கூட ஒரு ஆர்ச் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. கிச்சன் உள்ள பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல சிங்க் கொடுத்துருக்குறாங்க, கிரனைட்டில் கிச்சன் டாப் கொடுத்துருக்குறாங்க, வால் டைல்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. கிச்சனில் பேக் சைடில் ஒரு அடி இடம் விட்டுருக்குறாங்க. அதனால் யூபிவிசியில் விண்டோ வச்சுருக்குறாங்க. லேப்ட் இருக்குது. ஸோ ஒரு கிச்சனுக்கு தேவையான அனைத்து ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. கபோர்டுக்கான செல்ஃப்ஸ் கொடுத்துருக்குறாங்க. வேணும்னா நம்ம கபோர்டு ஒர்க் பண்ணிக்கலாம். நல்ல வெளிச்சமாக காத்தோட்டமாக நீட்டாக இருக்குது. housing unit எல்லாருக்குமே தெரியும் கைஸ், இப்போ நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்குது. இப்போது பார்த்தீங்கன்னா ஒரு ரேஷன் கடை இருந்தது, 2 ரேஷன் கடை ஆகிடுச்சு. கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் வந்து 3 பஸ் ஸ்டாப் இருக்குது. 47C பழைய திருப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே வந்து 47C வருது.
3 பஸ் ஸ்டாப் இருக்குது. ஸோ வந்துட்டு நம்ம எங்கே போகணுன்னாலுமே ஈஸியாக போயிடலாம். அது இல்லாமல் ஷேர் ஆட்டோஸு, நம்ம Kangayam ரோடுக்கு போயிட்டிங்கன்னா 24 hours bus service இருக்குது. இது பாருங்கள், இது இந்த மாஸ்டர் பெட்ரூம் இருக்கக்கூடிய பாத்ரூம். ஃபுல்லாகவே வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. நல்லா பெருசாக இருக்குது இந்த பாத்ரூமு. ஸோ கம்பெனிஸ் நிறைய இருக்குது ஹவுசிங் யூனிட்டில். ஸ்கூல் பஸ்ஸஸ், எல்லா ஸ்கூல் பஸ்ஸஸுமே வருது. பக்கத்துலேயே வந்து ப்ரைவேட் ஸ்கூல்ஸும் இருக்குது, பப்ளிக் ஸ்கூல்ஸும் இருக்குது. ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பெம் மெட்ரிகுலேஷன், ஆருத்ரா, பாரதி விகாஸ், நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது. கவர்மெண்ட் ஸ்கூலும் இருக்குது. Mudalipalayam கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, நாச்சிப்பாளையத்தில் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. இது வந்து இதில் இருக்கக்கூடிய இன்னொரு பெட்ரூமு. எல்லா பெட்ரூம்லேயுமே ஷெல்ஃப்ஸ் கொடுத்துருக்குறாங்க, லேப்ட் இருக்குது. ஸோ ஒரு ஃபேமிலிக்கு தேவையான அனைத்துமே இருக்குது கைஸ். இங்கே வந்து நீங்கள் இதை விசிட் பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். இதோடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் 25 Lakhs, negotiable. பாருங்கள், இது அவுட்டரில் இருக்கக்கூடிய ஸ்டேர்கேஸு கீழே இருக்கக்கூடிய பாத்ரூம். அதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேஷியஸாக பெருசாக இருக்குது. வாஷிங் மிஷின் எல்லாமே கூட வச்சுக்கலாம் அந்த ஸ்டேர்கேஸு கீழே. அந்த அளவுக்கு வந்து பெருசாகவே இருக்குது. இது பார்த்திங்கன்னா மேலே சுருக்கி போட்டு நீட்டாக இது பண்ணியிருக்கிறாங்க. நான் காட்டுறேன் பாருங்கள், வீடுங்க ஃபுல்லாக சுற்றி இருக்குங்க வீடுங்க. வாட்டர் டேங்க்கும் மேலே வச்சுருக்குறாங்க பாருங்கள். சுற்றி வீடுங்க இருக்கக்கூடிய ஒரு ஏரியா, எந்த பயமும் இல்லை. நீட்டாக வந்து நம்ம இருக்கலாம். பசங்க ஸ்கூலுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, அல்லது நம்ம வேலைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, போக்குவரத்து வசதி இருக்குது, பேங்க்ஸ் இருக்குது, ஏடிஎம் இருக்குது, கடைங்க மற்ற கடைங்க எல்லாமே இருக்குது. ஸோ வந்து பீஸ்ஃபுல்லான இடம், விசிட் பண்ணுங்கள், உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். Thank you for வாட்சிங் ABR Review.